ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நான்காம் வாய்ப்பாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே எல்லாருக்குமே வாய்ப்பாடு அப்படின்னா பத்து வரைக்கும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் பதினாறு வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, இன்றைக்கி நம்ம நான்காம் வாய்ப்பாடை எப்படி வந்து பதினாறு வரைக்கும் போடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓர் நாங் நான்கு, ரெண்டு நாங் எட்டு, முன்னாங்கு பன்னெண்டு, நாலு நாங் பதினாறு, ஐநாங் இருபது, ஆறு நாள் இருபத்தி நாலு, ஏழு நாங் இருபத்தி எட்டு, எட்டு நாங் முப்பத்தி ரெண்டு, ஒன்பது நாள் முப்பத்தி ஆறு, பத்து நாங் நாற்பது, பதினோரு நாள் நாற்பத்தி நாலு, பன்னெண்டு நாங் நாற்பத்தி எட்டு, பதிமூணு நாங் ஐம்பத்தி ரெண்டு, பதினாலு நாங் ஐம்பத்தி ஆறு, பதினஞ்சு நாங் அறுபது, பதினாறு நாள் அறுபத்தி நாலு. இந்த வாய்ப்பாடை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து பயிற்சி செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி எழுதி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். பாய்.